ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. தனுசு ராசி நேயர்களுக்கு வணக்கம். தனுசு ராசிக்கு இந்த வீடியோ பதிவு ரொம்ப முக்கியமான வீடியோ பதிவுங்க. தனுசு ராசிக்கு வந்து இப்போ அர்த்தாஷ்டம சனி நடக்கு. சனி பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ராசிக்கும் திருஷ்டி இருக்குது, ராகு பார்வையும் சனி பார்வையும் இருக்குது. அதனால் என்ன, எவ்வளோ தான் பலன்கள் இருந்தாலுமே சில பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ராசிக்கு குரு பார்வை இருக்குது, அது நல்ல விஷயமா பார்க்கப்படுகிறது. குருவும் புதனும் பார்க்குறாங்க, இப்போதைக்கு நல்லா இருக்குது. இருந்தாலும் புதன் வந்து அடுத்தடுத்து மாறிட்டே வருவார், குரு மட்டும் தனியாக பார்ப்பார். இருந்தாலும் சனி ராகுவோட ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. ரெண்டு பேரும் சேர்ந்து ராசியை பார்க்குறாங்க. இந்த காலகட்டத்தில் செவ்வாயும் வந்து ராசியை பார்க்குறாரு. எப்போ சார் பார்க்குறாருன்னா கொஞ்சம் நாள் இருக்குது. இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே, அதாவது ஜூலை இருபத்தஞ்சுக்கு மேலே ராசிக்கு வந்து பத்தாம் இடத்துல வந்து சனி பகவானை பார்ப்பார். இப்பயும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. சரியா? சிம்மத்திலிருந்து ஏழாம் பார்வையால் பார்க்குறாரு. சரியா? ஸோ உங்களுக்கு வந்து ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் செவ்வாயோட பார்வை உங்களுக்கு சனி பகவான் இருக்குது. இது ஒரு திருஷ்டி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் சிக்கல் தான். நாலாம் இடம் வந்து பாதிக்கப்படுது. நாலாம் இடம்ங்கிறது சுகஸ்தானம். சுகஸ்தானம் பாதிக்கப்படுறதுனால என்ன, சுக நல சுக பிரச்சனை இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை, வீட்டில் பிரச்சனை, மனையில் பிரச்சனை, தாயுடைய ஆரோக்கியம், இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். நாலாம் இடம் வந்து உயர்கல்வி. ஒரு மனிதன் நிம்மதியாக இருக்கிறதுக்கு நாலாம் இடம் தான். How are you அப்படின்னு கேட்டாலே ஐ ஆம் ஃபைன் அப்படிங்கிறோம். அந்த ஃபைன் என்ற வார்த்தைக்கு சொந்தக்கார இடம் வந்து உரிய இடம் வந்து நாலாம் இடம் தான், சுகஸ்தானம். ஸோ சுகஸ்தானம் வந்து ரொம்ப நல்லது ஸ்தானம். பெண்களுக்கு வந்து கற்பு ஸ்தானம் அப்படிம்பாங்க. நாலாம் இடம் வந்து கற்பு, நீதி, நேரி, நேர்மை, தவறாமல் நடக்கிறதுக்கு ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குற இடம் வந்து நாலாம் இடம் தான். இப்படி நிறைய அற்புதங்களை சொல்லிட்டு போகலாம். வண்டி வாகன யோகம், நிலம், மனை, வீடு, ரியல் எஸ்டேட்டு, பிஸ்னஸ்ஸு, விவசாயம், கால்நடை வளர்ப்பு, இப்படி ஒரு மனிதனுக்கு வந்து அத்தியாவசியமாக இயல்பாக இருக்கிறதுக்கு உகந்த இடம் நாலாம் இடம். இப்போ நாலாம் இடத்துல இவர் இருக்கிறார். யார்? சனி பகவான் இருந்து சில சேஷ்டைகள் பண்ணிட்டு தான் இருக்கிறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரி சார், இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நானும் நிறைய வீடியோ போடுறேன். இப்போ நல்லா தான் இருக்குது தனுசு ராசிக்கு. சொர்க்கத்தின் வாசல் திறந்துருக்கு. நேற்று கூட அப்படித்தான் ஒரு வீடியோ போட்டேன், நல்லா தான் இருக்குது. வருகிற பதிமூணாம் தேதி ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு பூஜை பண்ணிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இரவு எட்டு டு ஒம்பது பெருமாளை வச்சு மகாலட்சுமி படத்தை வச்சு பூஜை பண்ணிங்கன்னா பிரச்சனை தீர்ந்து போகும். இருப்பினும் இன்னொரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பை இந்த அந்த அமைப்புக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். ஒரு சுருக்கமான வீடியோவாக தான் சொல்கிறேன் நான். சரியா நேர்களே? ஏன்னா அமாவாசை வந்து முக்கியமான நாள். அன்றைக்கி வந்து சிவசக்தி யோகம், சூரியனும் சந்திரனும் சந்திப்பாங்க. அது வந்து ஒவ்வொரு மாதமும் அமாவாசை வரும். அதனால் அமாவாசை அன்னைக்கு வந்து சிவன் கோயிலுக்கு போகிறது மிகச்சிறப்பு. குறிப்பாக மீ தனுசு ராசி நேயர்கள் போகிறது மிகச்சிறப்பு. ஏன்னா சூரியன் ராசிக்கு ஒம்பது கூடியவன், அப்பல் கற்ற யோகர். அவர் வந்து சந்திரன் கூட சேர்றாரு. சிவசக்தி யோகம் எட்டு ஒம்பது கூடியவர்கள் சேர்றாங்க. பொதுவாக தனுசு ராசிக்கு வந்து அஷ்டமாதிபதி யோகம் கிடையாதுமாங்க. ஏன்னா எட்டு கூடியவன் சந்திரன் வராரு. சந்திரன் ஒரு ஒளிக்கிழமை இருக்கனால அஷ்டமாதிபதி அஷ்டமாச அஷ்டமாத தோஷம் இல்லைம்பாங்க. சரியா?
ஏன்னா ஒவ்வொரு கிரக ஒவ்வொரு ராசிக்குமே வந்து எட்டு கூடியவனுடைய தோஷம் இருக்கும். ஆனால் தனுசு ராசிக்கு வந்து எட்டு ஒம்பது கூடிய கிரகங்களும் ஒளி கிரகங்களாக வருது. எட்டு கூடியவன் சந்திரனாக வர்றதுனால அஷ்டமா அஷ்டமாதிபத்திய தோஷம் இல்லை அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அது இருக்கோ இல்லையோ அந்த ஆராய்ச்சிக்குள்ளலாம் போக வேண்டாம். ஆனால் உண்மை என்னென்னா அமாவாசை அன்னைக்கு சிவனும் சக்தியும் சேர்றாங்க. சூரிய சக்தி சூரிய சந்திரன் சேர்றதுனால சிவசக்தி யோகம். இப்போ வந்து இந்த வருடம் பார்த்தோம்னா இந்த வைகாசியை விட்டுருங்க, அடுத்து வந்து ஆடி ஆவணி, ஆவணி மாதம் ஒரு முக்கியமான அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. இன்னும் நாள் நிறையா இருக்குது. சரியா நேர்களே, இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தான். நான் ஒரு ஜோதிடர் என்ற முறையில் வந்து இதை கொஞ்சம் முன்கூட்டியே கணிச்சு சொல்கிறேன். அன்றைக்கி என்ன சார் விசேஷம்? இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மிக முக்கியமான நாள் தனுசு ராசிக்கு. சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருக்கிற ஆறு ராசிகளுக்கு முக்கியமான நாள். தனுசு ராசி, கும்பராசி, மீனராசி, மேசராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி, இந்த ஆறு ராசிக்குமே முக்கியமான நாள் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி ஏழு. என்ன கிழமை சார்? சனிக்கிழமை. சனிக்கிழமை தான் சனி பகவானுக்கு உகந்த நாள். அன்றைக்கி அமாவாசையும் சனி சனிக்கிழமையும் ஒன்றா வருது. எப்போ அமாவாசையும் சனிக்கிழமையும் ஒன்றா வருதோ அன்றைக்கி வந்து அமாவாசைக்கு சக்தி அதிகமாக இருக்குது. அன்றைக்கி அமாவாசை முத நாளே வந்துடுது. இருப்பினும் சனிக்கிழமை மதியம் வரைக்கும் இருக்குது. மதியம் ஒரு பன்னெண்டு மு இருபத்தொம்போது வரைக்கும் இருக்குது. ஸோ சனிக்கிழமை பாதி வரைக்கும் இருக்கிறதுனால சனிக்கிழமை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது வந்து ஒரு முன்னாள் நாளாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி வந்து நீங்கள் ஒரு பூஜையை பண்ணிடுங்க. வீட்டில் பண்ண முடியாது, கோயிலில் தான் பண்ணணும். கோயிலில் என்ன பண்ணணும் சார் அப்படின்னா, சிவன் கோயிலுக்கு போங்க, சிவசக்தியை கும்பிடுங்க, விளக்கு போடுங்க. காலபைரவர் சன்னதிக்கு போயிட்டு காலபைரவரை கும்பிட்டு காலபைரவருக்கு விளக்கு போடுங்க. விளக்கு எப்படி போடணும்னா தேங்காயில் விளக்கு போடணும். தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் உடச்சிட்டிங்கன்னா ரெண்டு கிளி வரும், ரெண்டு பாகமாக பிரியும். அது அதை வந்து ஒரு பாகத்தை வந்து சில பேர் வந்து தேங்காய் முடி அப்படிம்பாங்க. ரெண்டு தேங்காய் முடி வரும். அந்த முடியில் வந்து நீங்கள் வந்து நல்லெண்ணெயை ஊற்றி தீபம் போடணும். சரியா? தேங்காயில் வந்து நல்லெண்ணெயை ஊற்றணும். நல்லெண்ணெயை ஊற்றி கொஞ்சம் எள்ளு போட்டுடணும். எள்ளை போட்டு தீபத்தை போடலாம். இல்லைன்னா நல்லெண்ணெயே எள்ளில் தான் செய்கிறாங்க. ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எள்ளு போடுறது கொஞ்சம் சிலாகிதம். கொஞ்சம் எள்ளை போட்டு திரியை போட்டு தீபத்தை போட்டுருங்க. ஸோ ரெண்டு விளக்காயிரும் அதில். இதை வந்து விளக்கு போடலாம். தேங்காய் எண்ணெயில் தீபம் போடலாம். ரெண்டு முடியிலும் காலபைரவர் சன்னதியில் விளக்கு போடுறது வந்து தனுசு ராசிக்கு வந்து இப்போதைக்கு வந்து சனி பகவானுடைய இடைஞ்செல்லாம் தீர்ந்துடும். உங்களுக்கு இதில் நான் பலன்லாம் சொல்லலை, பலன்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நடக்கிறதெல்லாம் நாராயண செயல், நம்ம கையில் இல்லை. உங்கள் ராசி, நட்சத்திரம், லக்கணம், தசாபதிக்கு ஏற்ற மாதிரி பலன் கிடக்கும். ஆனால் பிரச்சனைக்கு வந்து தீர்வு சொல்கிறேன், அதான் ரொம்ப முக்கியம். கொரோனாக்கு எப்படி தடுப்பூசி போட சொன்னாங்களோ அது மாதிரி தான். அது போடுறதுனால என்ன பலனுங்கிறது நமக்கு தெரியாது. ஏதோ வர வேண்டியது வராமல் போகும், தலைக்கு வருது தலைப்பானோட போகும். அதனால தான் எல்லாரும் கம்பல்சரியாக கொரோனாக்கு தடுப்பூசி போட்டோம். அது மாதிரி இன்னொரு விசேஷமும் நடக்குது அங்கே. விசேஷம்னு சொல்ல முடியாத ஒரு அசௌகரியம் தான். செவ்வாயும் சனி பகவானை பார்க்குறாரு, ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கிறாரு. வர ஜூன் ஆறாம் தேதியிலேருந்து பார்க்க ஆரம்பிச்சிருவார். செவ்வாயும் பார்ப்பார், ராகுவையும் பார்ப்பார். ஸோ ராசிக்கு மூணு நாலாம் இடங்கள் பாதிக்கப்படுது. அதனால் இந்த காலகட்டம் வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது.
அதனால் நீங்கள் அடுத்த வருகின்ற அமாவாசை அனைத்துக்குமே காலபைரவர் வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது, மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி வந்து காலையிலே கோயிலுக்கு போயிருங்க. காலையில் ஏழு மணிக்கு போயிருங்க. சரியா? காலையில் ஏழு ஆறு டு ஏழு போனீங்கன்னா மிகச்சிறப்பு. சனி ஓரையிலே கோயிலுக்கு போகலாம். கோயிலில் நாலு மணிக்கு திறந்துருவாங்க. ஒரு நாள் கொஞ்சம் சீக்கிரமாக எழுந்துச்சு கோயிலுக்கு போங்க. பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போங்க. சரியா நேர்களே? நீங்கள் அலைஞ்சு திரிஞ்செல்லாம் அங்கிட்டு அலைய வேண்டாம். பக்கத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை கும்பிட்டு காலபைரவர் விளக்கு போட்டுவாங்க. இல்லை சார், காலபைரவர் சன்னதி சில இடத்துல இருக்குது சார்னா காலபைரவர் கோயிலுக்கு போங்க. அது சிவன் கோயிலுக்கு போகணும்னு அவசியம் கிடையாது. காலபைரவர் சன்னதிக்கே போங்க. ஆனால் மேக்சிமம் காலபைரவர் சிவன் கோயிலில் தான் இருப்பார். சில இடத்துல தனி சன்னதியும் இருக்கும். தனி சன்னதி இருக்கிறவங்க காலபைரவருக்கே போய் அவரை கும்பிட்டுட்டு அந்த தேங்காய் முடியில் விளக்க போட்டு வரலாம். ஓகே, இது வந்து செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வழிபாடு. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆவணி ஏழாம் தேதி சனிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு தனுசு ராசியில் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் எந்த நட்சத்திரமாக இருந்தாலும் சரி இந்த வழிபாடை செஞ்சிட்டிங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த வயதான இருக்கட்டும், ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது செய்யுங்க, நல்லாயிருக்கும். ஏன்னா சனி பகவானும் ராகுவும் டிஸ்டர்ப் ஆகிறாங்க. இது ரொம்ப முக்கியமானது. சரி சார், அமாவாசை அன்னைக்கு என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, அதை நம்ம வந்து இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். அமாவாசை அன்னைக்கு நல்ல காரியங்களை ஆரம்பிக்கலாம்னு ஒரு த தகவல் இருக்குது. நல்ல காரியங்களை ஆரம்பிக்காதீங்க, சுப காரியங்களை ஆரம்பிங்க. சரியா? அது செய்யலாம். அது என்ன சார் நல்ல காரியம் சுபகாரியம் அப்படின்னா, சுபகாரியம் வந்து வீடு சம்மந்தப்பட்ட சுப நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கலாம். அதுபோக தனி மனிதனுக்கு தேவையான சில காரியங்களை செய்யலாம். பொது காரியம் நல்ல காரியங்களை எதுவும் செய்ய வேண்டாம். அதுபோல் அண்ணா அமாவாசை அன்னைக்கு வீட்டுக்கு முன்னாடி கோலம் போடக்கூடாது, அது எல்லாத்துக்கும் தெரியும். சரியா? கோலம் போட தவறுங்க. அன்னைக்கு வந்து பிதர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. அவ அதை வந்து அவங்கள அவங்க வர்ற நேரம் அந்த கோலம் போடுறது வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்காது, நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். அதனால் வீட்டில் கோலம் போடுறதை தவிர்க்கிறது நல்லது. செம்மண் பட்டை அடிக்கலாம். வீட்டுக்கு முன்னாடி முத்தத்தில் செம்மண் பட்டை அடிக்கலாம். கோலம் போடுறதை தவிர்க்கணும். அதுபோல் அமாவாசை அன்னைக்கு கொஞ்சம் பதட்டமாக இருப்போம், நம்ம டென்ஷனாக இருப்போம். ஏன்னா சூரிய சந்திரன் சேர்றதுனால கொஞ்சம் பதட்டமாக இருப்போம். முடிஞ்ச அளவு பேச்சை குறைக்கணும். பேச்சை குறைச்சிட்டு நிதானமாக இருக்கணும். இது எல்லா அமாவாசையிலையும் இருக்கணும். தனுசு ராசிக்கு வந்து இது முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? ஏன்னா அட்டமாதிபதி சனி சந்த சந்திரனை வர்றதுனால கொஞ்சம் நீங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவீங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து அன்றைக்கி மௌனமாக இருக்கணும். அமாவாசை அன்றைக்கி எப்போல்லாம் அமாவாசை வருதோ அன்றைக்கி மௌனமாக இருங்க, பேச்சை குறைச்சிக்கோங்க. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அது மாதிரி அமாவாசை அன்றைக்கி உங்களால் முடிஞ்ச அளவு தான தர்மம் பண்ணலாம். மற்றவங்களுக்கு தான தர்மம் பண்ணிங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கணும். இது எல்லாத்துக்கும் தெரியும், நான் சொல்லி தான் தேவை தேவை வேண்டியதில்லை. காக்காவுக்கு சாப்பாடு வைக்கலாம், சாதம் வைக்கலாம், பிதர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம், சிவன் கோயிலுக்கு போகலாம், விளக்கு போடலாம். சரி, அமாவாசை அன்னைக்கு என்ன சார் செய்யக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். அமாவாசை அன்னைக்கு சில பொருட்களை வாங்காதீங்க. அதையும் இந்த வீடியோ பதிவில் சொல்லிட்டு நிறைவு பண்ணுறேன். நிறையாலாம் சொல்லலை நான். சரியா நேர்களே? இந்த வீடியோவோட நோக்கமே வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. அன்று வந்து உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்க போகுது. அன்றைக்கி அமாவாசையாக இருந்தாலுமே ஒரு ஒளி பிறக்கக்கூடிய நாளாக இருக்குது. ஏன்னா அன்றைக்கி வந்து இந்த காலபைரவரை கும்பிட்டீங்கன்னா சனி செவ்வாயால் உங்களுக்கு தொந்தரவே இருக்காது. சரியா? அன்றைக்கி நாள் பார்த்து அந்த நேரம் பார்த்து செய்கிறீங்க. நாள் ஓரை அந்த திதி மூணுமே சேர்ந்து வருது. நாள், ஓரை, கிழமை, திதி எல்லாம் சேர்ந்து வரும்போது மிகச் சிறப்பான உச்சமான நாளாக பார்க்கப்படுகிறது. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு முக்கியமான சக்தி நேரம் இருக்கும். அந்த சக்தியை நீங்கள் பிடிக்கணும். அது எங்கே பிடிக்கணும்னா கோயிலில் போய் தான் பிடிக்கணும். காலபைரவர் சன்னிதியில் பிடிக்கலாம். நீங்கள் அந்த சக்தியை பிடிச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்படையும். உங்கள் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து போயிடும். உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதெல்லாம் தீர்ந்து போயிடும். அதுதான் முக்கியம். நமக்கு பிரச்சனை தீரணும். சரி, அந்த பலன் சொல்கிறதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்படி அவங்க இப்படி அவங்க வண்டி வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, அங்கிட்டு போவீங்க, இங்கிட்டு போவீங்க. நீங்கள் எங்கிட்டு போனாலும் சரி, ஆனால் கோயிலுக்கு போங்க. எங்கே போனாலும் சரி, இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஆறு டு ஏழு காலபைரவர் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாமே சார்ட் அவுட் ஆயிரும். நான் இதை முக்கியமாக சொல்லுவேன். அப்பப்போ சில பிர சில வழிபாடை சொல்லுவேன். சில வழிபாடை வீட்டில் செய்யுங்க சாமின்னு சொல்லுவேன். சில வழிபாடை கோயிலில் போய் செய்யுங்க சாமின்னு சொல்லுவேன். இதை செஞ்சிட்டிங்கன்னா நீங்கள் சிறப்படைவீர்கள். இதெல்லாம் நீங்கள் காலண்டரில் பார்த்துக்கலாம். நான் ஒன்றும் இல்லாததெல்லாம் சொல்லலை, இருக்கிறதான் சொல்கிறேன். உங்கள் கையிலே இருக்குது காலண்டரு, உங்கள் வீட்டிலே காலண்டர் தொங்குது. அந்த தொங்குற காலண்டரில் பாருங்கள். சரியா சாமி? நான் ஒன்றும் இல்லாதெல்லாம் சொல்லலை. தனுசு ராசி மக்களே, அறிவார்ந்த மக்களே, பாக்கியவான்களே, காலபுருஷ சக்கரத்தின் ஒன்பதாம் வீட்டுக்கு சொந்தக்காரர்களே, உங்களுக்கு நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும் தான் சொல்கிறேன். நல்லா இருக்கணும்னு நினச்சா இந்த காரியத்தை செய்யுங்க. அமாவாசை அன்னைக்கு என்ன சார் செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, தொடப்பம் வாங்கக்கூடாது வீட்டுக்கு. சரியா? லட்சுமி தேவிக்கு இது ஆகாது. அதனால வீட்டில் பணம் பிரச்சனை இருக்கும், தேக ஆரோக்கிய பிரச்சனை வரும். அதனால தாய்மார்களோ தாப்பன்மார்களோ அமாவாசை அன்னைக்கு தொடப்பம்லாம் கடையில் போய் வாங்காதீங்க. மது அருந்தக்கூடாது. சரியா? இது வந்து மேக்சிமம் ஆண்களுக்கு தான், அந்த ஆண் சிங்கத்துக்கு தான். தனுசு ராசி ஆண் சிங்கங்களே மது மது அருந்தாமல் இருந்தீங்கன்னா நல்லது. குடும்பத்தில் நல்லதாக இருக்கும். சரியா? குடும்பம் நல்லபடியாக இருக்கும், உடல் நல்லா இருக்கும், பணம் தொடர்பான பிரச்சனைகளே இருக்காது. கடன் வாங்க வேண்டாம். அமாவாசை அன்னைக்கு குடிக்கிறவன் வந்து கடன் வாங்குவான். அமாவாசை அன்னைக்கு யார் சாராயம் அடிக்கிறாங்களோ சரக்கு அடிக்கிறாங்களோ அவங்க கண்டிப்பாக கடன்காரன் ஆவாங்க. சரியா? இல்லை சார் நான் நல்லா தான் இருக்கேன்னா நீங்கள் நல்லா இருப்பீங்க, இப்போ நல்லா இருப்பீங்க, ஆனால் பின்னாடி ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறீங்க, தேக ஆரோக்கிய பிரச்சனை வந்துடும். அதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்கும். அதனால அமாவாசை அன்னைக்கு முடிந்த அளவு மது குடிக்காமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா அன்றைக்கி வந்து ஒரு சக்தி இருக்கும். கடல் பார்த்தீங்களா, அமாவாசை அன்னைக்கு உள்வாங்கும், கடல் தண்ணியெலாம் உள்ளே போயிடும். கடல் தண்ணிக்கே உள்ளே போச்சுன்னா இந்த சாதாரண தண்ணிக்கு என்னையா சாமி? கடல் தண்ணி இந்த பிரபஞ்சத்தில் எழுபத்தஞ்சு பர்சன்ட் கடல் தான் இருக்குது. அதுவே வந்து ஒரு நிலையில இல்லை, கடல் உள்வாங்கிறது. ஒரு இடத்துல உள்வாங்கி ஒரு இடத்துல வெளியே போகுது. சுனாமி வருது. சுனாமியெல்லாம் அமாவாசை ஒட்டி தான் வரும். ஏன்னா உள்ளே இழுக்கிற நீர் ஒரு பக்கம் வெளியே போகணும்ல. இன்புட் ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா அவுட்புட் ஒரு பக்கம் இருக்கணும். கடல் ஒரு இடத்துல உள்வாங்குதுன்னா ஒரு இடத்துல தண்ணியை வெளியே தள்ளிடும். வெளியே தள்ளுற இடத்துல என்ன ஆகும்னா கரையை தாண்டி தண்ணி வரும்போது சுனாமியை மாறிடும், உயிரில் அழிக்கும். ஸோ அமாவாசை அன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். மது சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த பிரபஞ்சமே தண்ணியால் தான் இருக்குது. கடல் தான் சூழ்ந்துருக்கு எழுபத்தஞ்சு பர்சன்ட். இந்த தண்ணிக்குள்ளேயே நம்ம வாழ்கிறோம். அப்புறம் எதுக்கு இந்த தண்ணி? இந்த தண்ணியை நிப்பாட்டிடுங்க. அந்த பாட்டில் கொடுக்குற தண்ணியை தூக்கி எரிஞ்சிருங்க. சரியா? நல்ல சுகப்படுவீர்கள், சுகப்படுவீர்கள். சில இதை யோசனை பண்ணிட்டோம்னா யாருமே இந்த ஒயின்சா பக்கம் போக மாட்டோம். சரியா? உடலும் நல்லாயிருக்கும், உள்ளமும் நல்லாயிருக்கும், இல்லமும் நல்லாயிருக்கும். அதனால தான் அதில் போடுறான், குடி குடியே கெடுக்குன்னு போடுறான். சரியா? புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலே நான் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அசைவ உணவு சாப்பிடக்கூடாது. சரியா? சில பேர் நான் முட்டை சாப்பிடலாமா சார் அப்படின்னு கேட்பாங்க. முட்டையை நான்வெஜ்லேருந்து எடுத்துட்டாங்களே, சைவத்தில் சேர்த்துட்டாங்களே அப்படிம்பாங்க. முட்டையை சாப்பிட்றது தப்பு கிடையாது. ஏன்னா மருத்துவ குணம் குறைஞ்சு முட்டை சின்ன குழந்தைக்கெல்லாம் கொடுக்குறாங்க, சத்து உணவுல கொடுத்து கூட கொடுக்குறாங்க, பள்ளி மாணவர்கள்லாம் கொடுக்குறாங்க. அதனால முட்டையை தவிர்த்து மற்ற நான்வெஜ் எதுவும் சாப்பிடாதீங்க. முட்டையை வந்து ஒரு அத்தியாவசியமாக சொல்கிறேன் நான். ஏன்னா மனிதன் உயிர் வாழ சில சக்தி தேவைப்படுது, விட்டமின் தேவைப்படுது. அதனால முட்டைக்கு வந்து ஒரு நம்ம ஒரு இது கொடுத்துருவோம். ஏன்னா காலத்தோடு ஒட்டி வாழணும். நம்ம ஒன்றும் ஆச்சாரம் பண்ணி கோயில் ஓலத்தை விட்டு நம்ம நாட்டை விட்டு காட்டுக்கு போக போகிறது கிடையாது. அதனால் முட்டை சாப்பிட்றவங்க சாப்பிடுங்க. அது வயதுக்கு உட்பட்டவர்கள், வியாதசர் வியாதிசர்கள் அந்த மருந்தான் எடுத்து சாப்பிட்றவங்க முட்டை சாப்பிடலாம். மற்றபடி அசைவ உணவு சாப்பிடாதீங்க. ஆடு மாடு கோழி கண்டதை சாப்பிடாதீங்க. சரியா நேர்களே? இதை ஒரு எக்ஸ்பெஷலாக தான் சொல்கிறேன் நான், குழந்தைகளுக்காக தான் சொல்கிறேன். அதே மாதிரி தானியங்கள் வாங்கக்கூடாது. கோதுமை போன்ற தானியங்கள் வாங்கக்கூடாது. ஏன்னா கோதுமையும் வாங்கக்கூடாது, அரிசியும் வாங்கக்கூடாது அமாவாசை அன்னைக்கு. ஏன்னா அரிசி சந்திரனுடைய ஆதிக்கம், கோதுமை சூரியனோட ஆதிக்கம். அன்னைக்கு சந்திரனும் சூரியனுமே வந்து ஒன்று சேர்ந்து ஒரு சேலில் தான் இருப்பாங்க. சூரியனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது இருந்தாலுமே கோதுமையும் அரிசியும் அன்னைக்கு வாங்குறது தவிர்க்கணும். அமாவாசை அன்னைக்கு மேக்ஸிமம் பலசர கடைக்கு போகாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அடுத்து பூஜை பொருட்கள் வாங்கக்கூடாது. பூஜை பொருட்கள்லாம் தெரியும் உங்களுக்கு, வீட்டுக்கு தேவையான சாம்பிராணி, சூடம், பத்தி, பூஜை உண்டான பொருட்கள்லாம் வாங்கக்கூடாது. சில பேர் நினைப்பாங்க அமாவாசை அன்னைக்கு கோயிலில் பூஜை பண்ணுறாங்களே சார் அப்படின்னா அது வேற. கோயிலுக்கு பூஜை பொருட்கள் வாங்குறது, ஆகம முதப்படி செய்கிறது அது வேற. சரியா? நம்ம வீட்டுக்கு வாங்குறத வந்து தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். முடியாத பட்சத்துக்கு வாங்கிக்கலாம். சில நேரம் வந்து தவிர்க்க முடியல சார், அமாவாசை அன்னைக்கு நாங்கள் வீட்டில் பூஜை பண்ணுறோம், தர்ப்பணத்துக்கு ஏதோ வாங்க போகிறோம் அப்படின்னா வாங்கிக்கலாம். பர்பஸாக போய் வாங்கக்கூடாது. சரியா நேர்களே? தெரிஞ்சுக்கணும் எதுக்குமே. அதாவது தப்புங்கிறது வேற, தவறுங்கிறது வேற. தெரிஞ்சு செய்கிறது தப்பு, தெரியாமல் செய்கிறது தவறு. தவறுக்கு வந்து மன்னிப்பு உண்டு, தப்புக்கு மன்னிப்பு கிடையாது. அதே மாதிரி எண்ணெய் வாங்கக்கூடாது. அமாவாசை அன்னைக்கு எண்ணெய் வாங்காதீங்க. அப்போ நீங்கள் சொல்கிறீங்க, அப்போ அமாவாசை அன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் எண்ணெய் ஊற்ற சொல்கிறீங்க அப்படின்னா அது வாங்கலாம், கோயிலுக்கு வாங்கலாம், வீட்டுக்கு வாங்காதீங்க. கோயிலுக்கு போகும்போது நல்லெண்ணெய் வாங்கிருங்க. அந்த எண்ணெயை முதல் நாள் கூட வாங்கி வச்சுக்கோங்க வீட்டில். சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கோயில் சன்னதிலையும் நல்லெண்ணெய் வாங்கிக்கலாம். நல்லெண்ணெய் விற்பாங்க. அந்த எண்ணெய் வாங்கி அந்த தேங்காய் முடியில் ஊற்றி திரியை போட்டு காலப்பேரவருக்கு வழக்கு போடுங்க. சரியா? நான் ஒன்று சொன்னாலுமே கரெக்டாக பதில் சொல்லிடுவேன். சரியா? நான் சொன்னதான் கரெக்டுன்னு நினைக்க நான் வாதிட மாட்டேன். நமக்கு வந்து இயல்பாகவும் இருக்கணும், இயற்கையை ஒட்டியும் இருக்கணும். என்னைக்கு ஒரு மனிதன் இயல் இயல்பாக இயற்கையை ஒட்டி வாழ்றானோ அவனுக்கு எந்த பிரச்சனையும் வராது. வாழ்த்துக்கள் நேயர்களே. இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் உங்களுக்கு தோணுது. இந்த வீடியோ எத்தனை பேர் பார்க்குறாங்க தெரியல, ஆனால் பார்த்தவங்களுக்கு வந்து புண்ணியவான்கள். இந்த வீடியோவை பார்த்தவர்கள் வந்து புண்ணியப்படுவீர்கள், வாழ்க்கையில் வசதிப்படுவீர்கள், நல்ல நல்ல ஒரு நிலைமைக்கு வருவீங்க. ஸோ இந்த வீடியோ பார்க்கிறவர்களுக்கு ஒரு புண்ணியம் சேரும், ஒரு யோகம் உண்டாகும், ஒரு அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். அதனால் இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அன்றைக்கி அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துருங்க, நல்லபடியாக நடக்கும். எல்லாம் வல்ல இறைவன் தனுசு ராசி நேயர்களுக்கு மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு சில சௌபாகியத்தம், சில ஐஸ்வர்யத்தை, சில நன்மைகளை கொடுப்பார். அனைத்து நலங்களும் வளங்களை பற்றி தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.